தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
எங்க வந்து என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? உன் கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு தான் அடுத்த வேலை.
குட்டி பிள்ளை, குட்டி பிள்ளை, கையெடு.
நேர்மைனி, என்ன பேச்சு பேசிட்டு இருக்கு இந்த பொண்ணு?
குட்டி பிள்ளை, நான் சொல்றதை கேளு, கையெடு. உங்க அண்ணன் வந்தாருன்னா சத்தம் போடுவாரு, கையெடு. எங்க என்னமோ பண்ணிடாதீங்க, கையெடுங்க. நீ யார் மேல கைய வச்சிட்டு இருக்கேன்னு தெரியுதா?
இன்னொரு வார்த்தை பேசுனேன்னா அப்படியே குரலால நசுக்கிடுவேன்.
கையை எடுறா முதல்ல. காயத்ரி, கையை எடுன்னு சொன்னேன், கையெடுறா.
உன்ன
அக்கா விட சொல்லு, அக்கா விட சொல்லுக்கா. குட்டி பிள்ளை, அவ கழுத்தை விடு.
நீ சும்மா இரு மைனி, என்ன பேச்சு பேசிட்டு இருக்கா இவ?
நான் சொல்றேன், கழுத்துல இருந்து கையை எடு.
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை, வெளியே போயிடு.
காயத்ரி அக்கா, ஏன்க்கா என்னென்னமா பேசுறீங்க? காயத்ரி, உனக்கு என்னாச்சு? எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க? நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறது சித்தி சித்தப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னு வையேன், உன்னை என்ன நினைப்பாங்க? எல்லாருக்கும் தெரியும். என் அம்மா அப்பா, ஆச்சி, அண்ணனுங்க எல்லாருக்குமே தெரியும். உனக்கு மட்டும்தான் தெரியாது.
என் அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வையேன்.
மாமாவுக்கும் தெரியும். எது என்னது? காயத்ரி, நீ என்ன சொல்ற? ஆமா, எல்லாருக்குமே தெரியும் இந்த விஷயம். மாமாவுக்கும் தெரியும். மாமா உன்னைத்தான் லவ் பண்றாரா, நீ தான் அவர் உலகமா, நீ தான் அவரோட வாழ்க்கையா. அவர் அப்படியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு கொஞ்சமாவது தகுதி இருக்கா?
ஏ இங்க இரு, இன்னொரு வார்த்தை பேசுனேன்னு வையேன் நிஜமாவே கொன்றுவேன் உன்னை. வெளியே போ.
நீ இருடா, என்ன வெளியே போக சொல்றதுக்கு நீ யாரு? அக்கா, எங்க வந்து யாரை எதிர்த்து பேசிட்டு இருக்க? முதல்ல இந்த வீட்டுக்கு யார் நீ? என்னை வச்சுதான் இந்த வீட்டுல உனக்கு உறவு. ஆனா இவன் இந்த வீட்டு பிள்ளை, அவனை யாரா நீன்னு கேட்டுட்டு இருக்க? அதுவும் ஏன் முன்னாடியே அடிச்சு பல்ல உடைச்சிருவேன். என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? அம்மா, உனக்கு இவ்வளவு தைரியத்தை யார் கொடுத்தது? அங்க நம்ம வீட்டுல இருக்கும்போது பேசின மாதிரியே இங்கேயும் வந்து பேசினா நான் பேசாம இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? வந்தமா, என்னைய பார்த்தமா, ஏதாவது சாப்பிட்டமா, கிளம்பி போனமான்னு இருக்கணும். அடக்க ஒடுக்கமா இருக்க பாரு, வாயை கிழிச்சிருவேன் ரொம்ப பேசினேனா. அக்கா, நீ ஏன் இப்படி பேசுற? அப்புறம் நீ எனக்கு தங்கச்சி, என்னைய என்ன வேணாலும் பேசுறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. ஆனா என் குழந்தைனால நீ ஏதாவது பேசுனேன்னா அதை பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு நான்லாம் சும்மா இருக்க மாட்டேன். முதல்ல என் வீட்டுக்குள்ள வந்து என் கொழுந்தனை நீ பேசின பேச்சுக்கு அவன்கிட்ட சாரி கேளு. அவன் உனக்கு மட்டும் இல்ல, எனக்கும் கொழுந்தன் தான். அந்த பேச்சுக்கு நான் ரெண்டாவது வர்றேன். முதல்ல என் கொழுந்தனை பார்த்து நீ மரியாதை இல்லாம பேசுனதுக்கு சாரி கேளு. இல்லைன்னா இன்னொரு அறை விட்டுருவேன். மரியாதையா சாரி கேளு. முடியாது, சாரி கேளு.
மன்னிப்பு கேளு கேளு. சாரி.
சி.
இப்ப சொல்லு, வந்த உடனே என்ன கேட்ட என்கிட்ட? எனக்கு மாமாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா நீ இருக்கிற வரைக்கும் அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கவே மாட்டாரு. அதனால நீயா எனக்கு அவரை கல்யாணம் பண்ணி வச்சிரு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போயிரு. ஏய், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? உன் இஷ்டத்துக்கு அடிச்சுக்கிட்டே இருக்க, உன் இஷ்டத்துக்கு நீ பேசிட்டே இருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ உன் மனசுல? இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு யார் தைரியம் கொடுத்தது? அதுவும் என் வீட்டுக்குள்ள வந்து. அக்கா என்ன அக்கா? உன் அக்கா கிட்ட பேசுற பேச்சா இது? எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டயே வந்து என் புருஷனை உனக்கு கட்டி வைக்க கேப்ப.
மைனி, நீ இந்த பக்கம் வா, நான் பாத்துக்கிறேன்.
நீ இருடா குட்டி பிள்ளை, நீ ஏதாவது பேசினாலோ பண்ணாலோ அது தப்பா போயிடும். நான் பாத்துக்கிறேன் இவளை. சொல்லு, உனக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு யார் தைரியம் கொடுத்தது? முதல்ல என் புருஷனை உன் மனசுல நினைக்கிறதுக்கு யார் உனக்கு தைரியம் கொடுத்தது, உரிமை கொடுத்தது? சொல்லு. நீதான். நானா? ஆமா, என்னமோ உன் புருஷனுக்கு ஏத்த பொண்டாட்டியா நடந்துகிட்ட மாதிரி ரொம்ப இந்த அலட்டிக்கிற. என்னைக்கு மாமாவுக்கு நீ நல்ல பொண்டாட்டியா நடந்திருக்க? அவருக்கு இது வரைக்கும் ஒரு வாய் நல்ல சாப்பாடு சமைச்சு போட்டிருந்திருப்பியா? உனக்கும் சேர்த்து அவர் தான் சமைச்சு போட்டுட்டு இருக்காரு. காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே குளிச்சு ரெடி ஆயிட்டு பேக்க தூக்கிட்டு கிளம்பிடுற. இந்த என் குழந்தை என் குழந்தைன்னு பெருசா பேசுறியே, இவன் ஒரு டீ குடிக்கிறதுக்கு கூட அங்கதான் வர்றான்.
ஏய் ஏய் ஏய், இங்க பாரு, தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னு வை.
குட்டி பிள்ளை, நீ அமைதியா இருன்னு சொன்னேன்.
மைனி, இவ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருக்க சொல்றியா என்ன?
நீ இருடா, அவ என்னதான் சொல்றான்னு கேப்போம், இரு. தினமும் ஒரு பஞ்சாயத்து, அங்கதான் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு பார்த்தா இங்கேயும் வந்து அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்க. வீடு வரைக்கும் பிரச்சனை இழுத்துட்டு வர்ற மாமாவுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு. ஊருக்குள்ள மாமா எவ்வளவு பெரிய மனுஷன்னு உனக்கு தெரியுதா தெரியலையா? அவரும் போனா போகுது போனா போகுதுன்னு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு இருக்காரு. நீ ரொம்ப தான் அவர் தலைமையில ஏறி உட்காந்து ஆடிட்டு இருக்க. நீ எல்லாம் அவருக்கு லாயக்கப்படவே மாட்ட. அவருக்கு பொண்டாட்டியா இருக்கிறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்ல. பேசாம என்னை அவருக்கு கல்யாணம் பண்ணி வை இரண்டாம் தரமா, நான் அவரை பாத்துக்கிறேன். நீ உன் வேலையை எப்பயும் போல பாரு. நீ இந்த வீட்டுல ஒரு மூலையில இருந்துக்கோ.
மைனி, நீ வாங்கிட்டு உன்னை இதுக்கு மேல பேச விட்டேன்னு வையேன்.
என்னடா
வெளியே போ, அப்படியே போயிரு. இன்னொரு தடவை என் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்ச உன் காலை ஒடிச்சிட்டு தான் மறு வேலை.
குட்டி பிள்ளை, இப்படி எல்லாம் பண்ண கூடாதுடா.
காயத்ரி, டேய் என்னடா பண்ண இவள?
ஐயோ, என்னாச்சுமா, என்னாச்சு?
டேய் முத்து, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
உன் வேலை எதுவோ அதை மட்டும் பார்த்துட்டு போ.
எந்திரிமா எந்திரி, மெல்ல எந்திரி. முத்துக்கண்ணு கிட்ட சண்டை போட்டையாக்கும். அவன் பேசிட்டு இருக்கும் போதே கை நீட்டிடுவானே. எந்திரி வா.
பெரியம்மா, அவளை அப்படியே தூக்கி வெளியே போடுங்க.
டேய், இவ யாருன்னு நினைச்சு பேசிட்டு இருக்க?
முத்துக்கண்ணு, என்னையா என்னையா நடந்தது? மலரு, ஐயாவையும் ஆத்தாவையும் எங்கத்தா? ஆத்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து எங்கேயோ வெளியே போறதா சொல்லிட்டு இருந்தாங்க தே. ஐயா கோயில் வேலையா போயிருக்காரு. கருப்பு எங்கடா தாயி? அவர் இன்னும் வரல தே, வேலை முடிச்சு நேரா கடைக்கு போயிட்டாரா என்னமோ.
கடைக்கெல்லாம் ஒன்றும் போகல. என் மாமா எங்க இருக்காருன்னு என்கிட்ட கேளுங்க. இவகிட்ட கேக்குறீங்க, இவளுக்கு எப்படி தெரியும் புருஷன் எங்க இருக்காருன்னு? என்னம்மா சொல்ற?
பெரியம்மா, இவளை தூக்கி நீங்க வெளியே போடுறீங்களா இல்ல நான் போடவா?
என்னையா என்னையா பேசிட்டு இருக்க? ஒரு பொம்பளை பிள்ளை, அதுவும் உன் மைனியோட தங்கச்சி.
சீ, இவளை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
அப்படி என்னதாயா நடந்தது இந்த பிள்ளைய நீ வெளியே தள்ளி விடுற அளவுக்கு?
அத நான் என் வாயால வேற சொல்லணுமா? என் அண்ணனை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கணுமா இவளுக்கு?
டேய் கிறுக்கா, என்னடா சொல்ற?
யாரு நாங்க இருக்கனா? இவளை கேளு, இவ என்ன சொல்றான்னு கேளு.
ஏம்மா, எங்க முத்துக்கண்ணு சொல்றதெல்லாம் உண்மையாம்மா? ஆமா.
ஆமாவா?
என்னம்மா இது அநியாயம்? எங்க கருப்பனுக்கு தான் கல்யாணம் ஆயிருச்சு இல்லம்மா, உங்க அக்காவை தானே கட்டியிருக்கான். என்னையும் சேர்த்து கட்டிக்கட்டும்னு தான் சொல்றேன்.
ஏய் ஏய் காயத்ரி,
என்னம்மா பேசுற நீ? வீட்டுல பெரிய ஆளுங்க யாரும் இல்லாத நேரத்துல வந்து இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? உங்க வீட்டு ஆளுங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா என்னம்மா நினைப்பாங்க எங்களை பத்தி?
அங்கெல்லாம் சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு தான் பெரியம்மா இங்க வந்திருக்கா.
ஐயா முத்து, நீ முதல்ல உங்க அண்ணனுக்கு ஒரு போனை போடு. போனை போட்டு எங்க இருந்தாலும் உடனே வீட்டுக்கு வாங்கண்ணேன்னு சொல்லி வர சொல்லு. அண்ணனுக்கு போன் பண்ண கையோட ஐயாவுக்கும் போன் பண்ணி உடனே வீட்டுக்கு வர சொல்லு. ஏம்மா நீ எந்திரிம்மா முதல்ல. நான் எந்திரிக்க மாட்டேன், இப்படியே தான் இருப்பேன். வரட்டும் மாமா வரட்டும்.
என்ன வார்த்தைக்கு வார்த்தை மாமா மாமான்னு உரிமையோட சொல்லிட்டு இருக்க?
ஏன் மாமா நான் கூப்பிடாம வேற யார் கூப்பிடுவாங்க?
இவளை இன்னைக்கு கொன்னுட்டு தான் மறுவேளை.
குட்டி பிள்ளை நில்லு.
என்ன மைனி என்னையுமே பேசாம இரு பேசாம இருன்னு சொல்லிட்டு இருக்க?
அவ பேசுறத பத்தியா? ஏதோ ஒரு முடிவோட தான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா இங்க வந்து.
அதான் சும்மா விட சொல்றியா அவளை?
இல்ல குட்டி பிள்ளை, நீ இங்கிட்டு வா. பொம்பளை பிள்ளை விஷயம், நீ அவ மேல கைய வைக்காத. எதுவானாலும் நாங்க பாத்துக்கிறோம், நீ இங்கிட்டு வா.
முடியாது மைனி.
சொல்றதை கேளு. இதுவே இந்த இடத்துல நீ ஒரு ஆம்பளை பையனை அடிச்சிருந்தேன்னா நான் என்னன்னு கேட்க மாட்டேன். பொம்பளை பிள்ளை மேல நீ கை வைக்கிறது தப்பா போயிடும். இங்கிட்டு வா, சொன்னா கேளு, இங்கிட்டு வா. காயத்ரி எந்திரி, எந்திரிச்சு வீட்டுக்கு போ. எதுவானாலும் நான் அங்க வந்து பேசுறேன், போ கிளம்பு. முடியாது, மாமாவை வர சொல்லு.
மைனி, இவளை நீ பேச விட்டுட்டே இருக்காத.
குட்டி பிள்ளை, இந்த விஷயத்துல நீ தலையிடாத, சொன்னா கேளு. காயத்ரி, என்கிட்ட இன்னொரு அறை வாங்கிடாத, தாங்க மாட்டேன். எந்திரி, மரியாதையா வீட்டுக்கு கிளம்பு. முடியாது, நீ மாமா வர சொல்லு.
காயத்ரி காயத்ரி, என்ன இப்படி பேசிட்டு இருக்க?
ஏய்யா அரவிந்து, இந்த பிள்ளைய வாயா கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட?
ஏமா இருங்க, கற்பனை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி இவ ஒத்த கால நின்னுட்டு இருக்கான்னா அதுக்கு இவ மட்டுமா காரணமா இருக்க முடியும்?
ஏய் அரவிந்தா, அடிச்சு வாய உடைச்சிருவேன்.
இப்ப இந்த இடத்துல நீ சொல்லிட்டு நின்னுட்டு இருக்க கூடாது, செஞ்சிருந்திருக்கணும்.
ஏய் என்ன?
ஓய் ஓய், என்னன்னா மரியாதை கட்டுறோம். மைனி கிட்ட பேசுறோங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு பேசுங்க. ஏம்மா இந்தம்மா காயத்ரி, எந்திரிம்மா, எந்திரிச்சு உன் வீட்டுக்கு போ. முடியாது, என் மாமாவை வர சொல்லுங்க. இப்போ நீயா கிளம்புறியா, இல்லைன்னா சித்தப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லவா? நீ முதல்ல மாமாவுக்கு ஃபோன் பண்ணு.
எல்லாரும் என்ன இங்க வாசல்ல?
மலர், இவங்க ஏன்டா இங்க இப்படி கிடக்காங்க? என்ன இவ இங்க வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்கா. மைனிய வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு இருக்கா. இல்லன்னா உங்களுக்கு இந்த பொண்ணை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? என்னென்னமோ அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கு இந்த பொண்ணு.
ஐயா கருப்பா, என்னய்யா இதெல்லாம்?
உங்களை யார் இங்க வர சொன்னது? ஏன் இப்படி வாசல்ல விழுந்து கிடக்கீங்க?
நான் வீட்டுக்குள்ள வந்துதான் மாமா அக்கா கிட்ட பேசிட்டு இருந்தேன். உங்க தம்பி தான் என்னை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுட்டாரு.
இவ மைனிய வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு இருக்கானே. அது மட்டும் இல்லாம இன்னும் என்னென்னமோ தப்பு தப்பா அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருந்தா. எனக்கு அது சுத்தமா பொறுத்துக்க முடியல, அதான் புடிச்சு வெளியே தள்ளிட்டேன். உங்களுக்கும் மைனிக்கும் நடுவுல இருக்கிற பர்சனல் மேட்டர் எல்லாம் இழுத்து பேசிட்டு இருக்கா. என்னம்மா போனா போகுது பொம்பளை பிள்ளைன்னு ரொம்ப பொறுமையா போயிட்டு இருக்கேன் நானும். நீங்க ரொம்ப அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கீங்க.
அங்க வீட்டுல வச்சு பேசினப்போ நீங்க ஒன்னும் பதில் பேசாம வந்துட்டீங்க மாமா. நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் அதான் இங்க வந்து பேசினேன்.
அப்படி வந்திருக்கேன்னா உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு அர்த்தம். அன்னைக்கு முதல் தடவை நீங்க வீட்டுக்குள்ள வந்து பேசினப்பவே கடைசியில இப்படிதான் வந்து நிக்க போகுதுன்னு நினைச்சேன். அதே மாதிரியே பண்ணிட்டீங்க. என் வீட்டுக்குள்ள வந்து என் பொண்டாட்டியவே நீங்க வெளியே போக சொல்லியிருக்கீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
அவதான் உங்களுக்கு பொண்டாட்டியாவே இல்லையே மாமா. அதுக்கு தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன். நான் உங்களுக்கு நல்ல பொண்டாட்டியா இருப்பேன். உங்களை நல்லா பாத்துக்குவேன் மாமா. உங்களை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்குவேன் நான். நம்பி என்ன கல்யாணம் பண்ணுங்க.
இங்க பாருங்க, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் இருக்கிற பர்சனலை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்ல. இப்போ மரியாதையா நீங்களே எந்திரிச்சு உங்க வீட்டுக்கு கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க ஒரு பொண்ணு, அதுவும் என் பொண்டாட்டியோட தங்கச்சிங்கிறதுனாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். பொம்பளை பிள்ளை விஷயத்துல அளவுக்கு மீறி எதுவும் பேசிடக்கூடாது செஞ்சிடக்கூடாதுன்னு தான் என்ன நானே கட்டுப்படுத்திட்டு இருக்கேன். ஆனா என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு.
மாமா, நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா?
ஓஹோ, நான் புரிஞ்சுக்கலையா? சரி, இப்போ உங்க பாயிண்ட்டுக்கே வருவோம். நீங்க என்ன சொன்னீங்க? என் பொண்டாட்டி எனக்கு சரியான ஜோடி இல்ல, அப்படித்தானே?
ஆமா.
ஊர் பிரச்சனை எல்லாம் இழுத்து என் வீட்டு முன்னாடி கொண்டு வந்து என்னை அவமானப்படுத்துறாங்க, என் மரியாதையை குறைக்கிறாங்க, அப்படித்தானே?
ஆமா மாமா.
இப்போ நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்? என்னோட மரியாதை என் பொண்டாட்டியால குறையல, உங்களாலதான் இப்ப குறைஞ்சுக்கிட்டே வருது.
மாமா.
இதுக்கு பேர் காதலா? இதுதான் நீங்க என் மேல வச்சிருக்கிற மரியாதையா? நீங்க உங்க அக்காவை பத்தி ரொம்ப ரொம்ப பேசுனீங்களே, அந்த மாதிரிலாம் நான் தலை குனிகிற மாதிரி இது வரைக்கும் உங்க அக்கா ஒரு நாளும் நடந்துகிட்டது கிடையாது. ஆனா நீங்க இன்னைக்கு ஒரே நாள்ல உங்க வீட்டு சொந்தம், என் பக்கத்து சொந்தம் எல்லார் முன்னாடி என்ன தலை குனிய வச்சுட்டீங்க. நீங்க பண்ணிட்டு இருக்கிற தப்புக்கு எல்லார்கிட்டையும் நானும் சேர்ந்து பேச்சு வாங்கிட்டு இருக்கேன். இந்த பொண்ணு இப்படி எல்லாம் பேசுதுன்னா இவன் என்ன பண்ணிருப்பானோன்னு எல்லாரும் என்ன கேட்கற அளவுக்கு நீங்க பண்ணிட்டீங்க.
சாரி மாமா, அப்படியெல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் யாரும் பேசணும்னு நான் நினைக்கல, பேசுவாங்கன்னு நினைக்கல மாமா. உங்களை வருத்தப்பட வச்சுட்டேனா? சாரி மாமா.
காயத்ரி, அங்க வச்சு அசிங்கப்படுத்துறது பத்தாதுன்னு இங்கேயும் வந்துட்டியா? வா, வீட்டுக்கு வா.
வரேன்பா மாமா. சாரி மாமா.
கிளம்புங்க.
இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க. அக்கா, நீ மாமா கிட்ட பேசி என்னை பத்தி நல்ல விதமா எடுத்து சொல்லி என்னை என் மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா.
காயத்ரி வா, காயத்ரி மானத்தை வாங்காத.
வர்றேன்ப்பா. அக்காவை குறை சொல்லிக்கிட்டே இருந்தேன், இப்ப மாமாவை நானே அசிங்கப்படுத்திட்டேன்ப்பா.
சரி வா, எது வந்தாலும் வீட்டுல போய் பேசலாம் வா.
போயிட்டு வரேன் மாமா. கருப்பா, என்ன அந்த பிள்ளை இப்படி பேசிட்டு இருக்கு?
என்னன்னே தெரியல பெரியம்மா, கொஞ்ச நாளாவே இப்படித்தான் என்ன போட்டு பாடா படுத்திட்டு இருக்காங்க.
என்ன ஏதுன்னு பாரியா, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரி வராது, நல்லதுக்கு இல்ல.
ஆ பாத்துக்கிறேன் பெரியம்மா, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, உள்ள போங்க.
ஆ, மலர் பிள்ளையையும் கொஞ்சம் பாரியா என்னன்னு.
சரிங்க பெரியம்மா பாத்துக்கிறேன், நீங்க உள்ள போங்க, கவலைப்படாதீங்க. என்ன?
சரியா.
ஆனா நீ சரியான ஆளுடா.
ஏ படா,
போறேன்டா போறேன். இதுக்கு தான் இந்த பொண்ணை என்ன கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொன்னியா? அப்படியே நைஸா நீ லவட்டிக்கலான்னு பாத்துருக்க.
அடிச்சு வாயை உடைக்க முன்னாடி ஓடிரு.
பாத்துக்கிறேன்டா பாத்துக்கிறேன்.
ஏ போடா, பாத்துக்கோ போ. அந்த பொண்ணோட அப்பா எப்படி வந்தாரு?
நான் தான் மாமா மைனிக்கு ஃபோன் பண்ணி இவங்க இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்.
ம் சரிம்மா, ரொம்ப thanks, உள்ள போங்க.
ம்.
என்னடா தம்பி, ஏன் அவங்கள பிடிச்சி வெளியே தள்ளி விட்ட? அந்த பொண்ணு பேசின பேச்சுக்கு கொல்லாம விட்டானேன்னு நினைக்கணும்னே. பொம்பளை பிள்ளை விஷயத்துல, அதுவும் அடுத்த வீட்டு பிள்ளை விஷயத்துல எல்லாம் இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவும் பண்ணிடக்கூடாதுடா தம்பி. அதுவும் மேல கை வைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு, அது நமக்கே திரும்பிரும். போ உள்ள போ. ம் கோவத்தை கொஞ்சம் குறை என்ன, இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. ம் சரி போ, உள்ள போ. நீ என்னடி ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரி என்ன முறைச்சிட்டு இருக்க?
இந்த விஷயம் எத்தனை நாளா நடந்துட்டு இருக்கு?
எந்த விஷயம்?
என் தங்கச்சி உங்களை காதலிக்கிற விஷயம்.
அத உன் தங்கச்சிக்கிட்ட போய் கேள்றி, என்கிட்ட கேக்குற?
எப்ப இந்த விஷயத்த அவ உங்ககிட்ட சொன்னா?
அது முதல்ல ஒரு 10-15 லவ் லெட்டர் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நிறைய கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
ஓய்,
பின்ன என்ன, என்னை பார்த்தா அப்படியே தெரியுது?
இப்ப எதுக்கு என்கிட்ட எகிர்றீங்க?
சொல்றேன் மேடம், கொஞ்சம் உள்ள வாங்க. என்ன உள்ள வர்ற ஐடியா இருக்கா, இல்ல தெருவுல நின்னு சண்டை போடுவோமா? ஆத்தா மகமாயி வரும்போதே முறைச்சுக்கிட்டே வராதடி, எனக்கு பயமா இருக்கு.
பயமா இருக்கா? ஆமா, என்ன சிரிக்கிறீங்க கொஞ்சம் கூட பயம் இல்லாம? ஓஹோ, என் தங்கச்சி உங்களை லவ் பண்ணிக்கிட்டு உங்களை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறது உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கோ?
என்னது சந்தோஷமா இருக்கா?
ஆ, பின்ன என்ன பின்ன?
அடியே, உன் தங்கச்சியால நான் எவ்வளவு டார்ச்சர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆ, அப்ப ஏன் என்கிட்ட இத்தனை நாளா சொல்லல? என்னையில இருந்து நடக்குது இது?
அது ஒரு சுமார் 2 மாச காலமா நாங்க 2 பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கோம். இப்பதான் அவங்க வெளியே சொல்றாங்க. ஆளை பாரு, அப்படியே போட்டேன்னா.
என்னடி முறைச்சுக்கிட்டே இருக்க? இந்த பொய் கோவம்லாம் உனக்கு செட் ஆகல. சொன்னனா?
போங்க.
பயந்துட்டியாடா பிள்ளை? வா இங்க வா.
பயம்லாம் ஒன்றும் இல்லை.
அதானே பயமே, என் பொண்டாட்டியை பார்த்தா பயந்து ஓடும், அவங்களாவது பயப்படுறதாவது.
நீங்க என்கிட்ட ரொம்ப கோவமா இருக்கிற மாதிரி இருந்தீங்க.
அது நீங்க என்ன முறைச்சுக்கிட்டே இருந்தீங்களா, அதான் ஒரு தற்காப்புக்கு நம்மளும் கோவமா இருக்கிற மாதிரி முறைச்சு திட்டிடுவோம் அப்படின்னு திட்டி பார்த்தேன், வரமாட்டேங்குது.
நான் எதுக்கு பார்ட்னர் உங்க மேல கோவப்பட போறேன்? இந்த உலகத்திலேயே என்னைய புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஜீவன் நீங்க தான். உங்க மேல கோவப்பட்டுட்டு நான் எங்க போவேன் சொல்லுங்க.
ம் சரிடா பிள்ளை. சரி, அவங்க வந்து என்ன பண்ணாங்க?
எங்க என்னமோ கண்ணா பின்னான்னு பேசுறா. உங்ககிட்ட எதுவும் மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாளாங்க?
இல்லடா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
வீட்ல எல்லாருக்குமே இது தெரியுமா? சித்திக்கு, சித்தப்பாக்கு, அண்ணனுங்களுக்கு?
ஆமாடா, எல்லார்கிட்டையும் தைரியமா சொல்றாங்க இந்த விஷயத்த. பொதுவா இந்த மாதிரி விஷயத்த பண்ற பொண்ணுங்க யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க, யாருக்கும் தெரியாம தான் சம்மந்தப்பட்டவங்களுக்கு டார்ச்சர் கொடுப்பாங்க. ஆனா இவங்க எல்லாருக்குமே ஓப்பனா சொல்றாங்கடா, அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
அவ இப்படியெல்லாம் பேசுறத பார்த்து முதல்ல எனக்கு கோவம் வந்தது. அப்புறம் அவ பண்றதெல்லாம் யோசிக்க யோசிக்க என்னடான்னு இருக்குங்க.
ஆனா மலர், தப்பு நம்ம மேலயும் இருக்குடா.
நம்ம மேலையா? நம்ம என்ன தப்பு பண்ணணும்?
முதல்ல நம்ம ரெண்டு பேருக்கும் உள்ள பர்சனல் விஷயத்த மூணாவது ஒரு ஆள் கவனிக்கிற அளவுக்கு நம்ம பிஹேவ் பண்ணியிருக்கோம்.
அப்படியா? என்ன பண்ணிட்டோம்?
இன்னைக்கு ஆச்சி வீட்டுல வச்சு உங்க தங்கச்சி என்ன தெரியுமா பேசுனாங்க என்கிட்ட?
ஆ,
நம்ம ரெண்டு பேரும் நம்மளோட பர்சனல் லைஃப்ல எப்படி இருக்கோங்கிறத முதற்கொண்டு அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்கடா.
ஐயோ எப்படி?
எல்லாத்தையும் கவனமா நோட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நீங்க சாரி கட்டும் போது என்ன வெளியே இருக்க சொல்றது, நீங்க ரெஸ்ட் ரூம் போகும்போது என்ன வேண்டாம் நானா போய்க்கிறேன்னு சொல்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த கூட அவங்க ரொம்ப நோட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ,
இதை எல்லாரும் முன்னாடி வச்சு என்கிட்ட சொன்னப்போ எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா?
சாரிங்க.
அவங்க பண்ணதுக்கு நீங்க ஏன்டா சாரி கேக்குறீங்க? நம்ம கேஷுவலா பண்ண ஒரு விஷயத்த கூட அவங்க இவ்வளவு கவனமா நோட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா பாருங்களேன்.
அவளுக்கு எப்போல இருந்துங்க இந்த மாதிரி ஒரு நினப்பு வந்திருக்கும்?
அதான்டா எனக்கும் புரியல.
இந்த நமக்கு பேசி முடிச்சாங்கல்ல கல்யாணம், அப்போ நீங்க எனக்கு ஃபோன் பண்ண மாட்டீங்களான்னு சொல்லி நான் ஃபோன் எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போல்லாம் அவ சொல்லுவா, மாமாவுக்கு உன் மேல கொஞ்சம் கூட பிரியமே இல்லை, அவரு வேலைக்காக தான் உனக்கு ஃபோன் பண்றாரு அப்படி இப்படின்னு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. அவ எப்பவும் என்கிட்ட அப்படித்தான் பேசுவாங்கிறதுனால அதை நான் பெருசா எடுத்துக்கிடல. ஆனா அப்போல இருந்தே ஆரம்பிச்சிருக்குங்க அவ மனசுல இந்த நினப்பு.
அப்படின்னா தப்பு நம்ம மேலதானே இருக்கு. மூணாவது ஒருத்தவங்க கவனிக்கிற அளவுக்கு நம்ம நடந்துகிட்டு இருக்கோம்னா தப்பு நம்ம மேலதானடா இருக்கு.
ஆமா, அப்படின்னா அதுக்கு தான் நீங்க எனக்கு பூ வைக்க வரும்போது நான் கட்டியிருந்த சேலையை அவ எடுத்து கட்டிட்டு வந்திருக்கா போலங்க. அதான் நான் அப்பவே யோசிச்சேன், அவளுக்கு அந்த மாதிரி டார்க் கலர்லாம் பிடிக்காது, லைட் கலரா தான் கட்டுவா. என்னடா இப்படி கட்டியிருக்காளே, அதுவும் நம்ம சேலையை எடுத்து அப்படின்னு யோசிச்சேன். ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க அப்பம்போது. இப்பதான் புரியுது அவ மனசுல இருக்கிற எல்லாமே.
ம், அதுக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம வீட்டுக்கு வந்தாங்களா?
ஆமா.
அப்போது உங்களை எவ்வளவு குறை சொல்லி பேசுனாங்க.
ம், ஆமாங்க. ஆனா அதுக்கு நான் தான் காரணம். என்ன, அவ இருக்கும்போது அவ முன்னாடி உங்களை நான் திட்டுனேன் பார்த்தீங்களா? அதான் நான் பண்ண பெரிய தப்பு.
ம்,
அதான் இன்னைக்கு சொல்றா, நீ மாமாவை பாத்துக்கிற லட்சணம் தான் எனக்கு தெரியுமே, அவரை உன்னால சந்தோஷமாவே வச்சுக்கிட முடியாது அப்படின்னு பேசுறாங்க.
அதான் அதான் நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம். அவங்க ஆரம்பத்துல இருந்தே என்கிட்ட அப்படித்தான் பேசிட்டு இருக்காங்க உங்களை பத்தி. நீங்க வேற அவங்க முன்னாடி என்ன திட்டிட்டீங்களா? அப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில ஏதோ கேப் இருக்கு, அதை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிடலாம்னு அவங்க நினைச்சிருக்காங்களோ ஒருவேளை.
இருக்கலாமோ?
ம், ஆனா அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. என்னடா,
ம், சரிங்க பார்ட்னர்.
புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல என்ன இருக்குங்கிறத அடுத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டா இப்படித்தான் ஆகும் போல.
ஆமா, இதுல மெயின் தப்பு என்னோடது தான், மன்னிச்சிருங்க பார்ட்னர்.
சச்சா, அதெல்லாம் வேண்டாம். ஆனா இந்த பிரச்சனையை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தாண்டா சரி பண்ணணும்.
ம், சரிங்க பார்ட்னர்.
சரி, இப்ப எதுக்கு குரல் ஒரு மாதிரி உள்ள போகுது? தைரியமா இருக்கணும் என்ன?
இல்ல, அவ சொல்றா, மாமாவுக்கு உன்னால எந்த சந்தோஷமும் இல்ல, ரொம்ப மரியாதை குறைச்சலா நீ அவரை நடத்துற, ஊருக்குள்ள அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், அவருக்கு உண்டான மரியாதையை நீயும் கொடுக்கறதில்ல, வெளியையும் கிடைக்க விடுறதில்ல அப்படிங்கிற மாதிரி பேசுறா. ஆனா அது சரிதானே பார்ட்னர் அவ சொல்றது? நான் தான் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேனா?
டேய் மலர், அப்படிலாம் நினைக்க கூடாது. நீங்க பண்ற ஒரு விஷயம் தப்புன்னா கண்டிப்பா அதை நான் தப்புன்னு உங்ககிட்ட சொல்லுவேன், சரியா?
நீங்க சொல்லியும் நான் கேட்கல.
ஆமா, ஆனா அதுக்கு உங்க சைடு ஒரு வேலிடான ரீசன் வச்சிருக்கீங்கல்ல. பரவாயில்லடா, விடுங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. அதனால எனக்கு எந்த அவமானமும் கிடையாது. அப்படி பார்த்தா இன்னைக்கு உங்க தங்கச்சி பண்ண வேலையை விடையா எனக்கு பெரிய அவமானம் நடந்துற போகுது. நல்ல வேலை நம்ம வீட்டையும் பெரியம்மா வீட்டையும் சுத்தி ரொம்ப தூரத்துக்கு பெரிய கேட் இருக்கு. இல்லாட்டி வெளியே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு நடந்த விஷயம்.
அதுலயும் நம்ம பக்கம் தப்பு இருக்கு. குட்டி பிள்ளை தான் அப்படி கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி விட்டுட்டான்.
ம், அதான் சொன்னேன் நம்ம பக்கமும் தப்பு இருக்குன்னு.
குட்டி பிள்ளை சேட்டை பண்ணிக்கிட்டே சுத்திக்கிட்டு வருவான், அவனுக்கு இவ்வளவு கோபம் வரும்னு நான் இன்னைக்கு தாங்க பார்த்தேன்.
அவன் அப்படித்தான் சின்ன பிள்ளை மாதிரி தான் சுத்திக்கிட்டு இருப்பான். ஆனா அவனுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒண்ணுன்னா தாங்க மாட்டான்.
எப்பவும் என்கிட்ட கொண்டுட்டுக்கிட்டே சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் இன்னைக்கு கோவத்துல கொந்தளிக்கவும் நானே பயந்துட்டேன்.
ம், ஆனா அது தப்பு. அடுத்த வீட்டு பொம்பளை பிள்ளை மேல கைய வச்சா அது வேற ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு.
ஆமா, அதைத்தான் நானும் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன், கோவத்தை குறை கோவத்தை குறைன்னு. அவன் கேட்கறாப்லயே இல்ல.
ம், சரிடா, சரி பாத்துக்கலாம் என்ன.
சரி, இப்ப இந்த பிரச்சனைக்கு என்ன பண்றது பார்ட்னர்? அங்க வீட்ல ஆச்சி அவங்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க?
ஆச்சியும் உங்க சித்தியும் அழுதுகிட்டே தான் இருக்காங்க. என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே புரியலன்னுட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னைக்கு காலையில உங்க சித்தப்பாவும் மச்சானும் ஆபீஸ் வந்திருந்தாங்க. அவர் வந்து என்கிட்ட ரொம்ப புலம்பிக்கிட்டே இருந்தாரு. திடீர்னு காலில் விழுந்துட்டாரு.
ஐயோ, எதுக்கு?
அவருக்கும் என்ன பண்றதுன்னு புரியலையா. காயத்ரி கிட்ட நீங்க வந்து பேசுங்க, பேசி அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்கன்னாரு. நான் முடியாதுன்னு சொன்னேன். காலில் விழுந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யறது, சரி அதுவும் நம்ம வீட்டு பொண்ணு தானே அப்படின்னு போய் பேசுவோன்ட்டு போனேன். அங்க போன இடத்துலதான் இந்த இதெல்லாம் நடந்தது. எல்லாரும் முன்னாடி வச்சு இப்படி பேசிட்டாங்கடா.
நீங்க தனியா கூப்பிட்டு பேசியிருக்க வேண்டியதானங்க?
எம்மா, அந்த பொண்ணுகிட்ட தனியா பேசுறதுக்கே எனக்கு பயமா இருக்கு.
ஆமா, உங்களுக்கு வேற ஏற்கனவே கூச்ச சுபாவம். என்கிட்டன்னா ஏதோ கொஞ்சம் பேசுவீங்க.
ஆமா என்ன?
ம் ஆமா. இதுல அவளை கூப்பிட்டுட்டு தனியா போய் பேசி அவ வேற உங்களை எதுவும் பண்ணிட்டான்னா போச்சு.
போச்சுல்ல, என்னமோ பண்ணிருவாங்களோடா என்னைய.
அப்படி எதுவும் உங்ககிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணான்னா அப்படி தள்ளி விட்டுட்டு ஓடி வந்துருங்க வெளியே சத்தம் போட்டுக்கிட்டே. என்ன?
ஆ சரிடா, அப்படி நீங்க வந்து காப்பாத்திருங்க என்ன, சரியா?
ம் சரிங்க பார்ட்னர். இவ இப்படியெல்லாம் பண்றான்னா இவளுக்கு இந்த அளவுக்கு தைரியம் கொடுத்தது யார் தெரியுமா பார்ட்னர்? பார்ட்னர்.
ஆ யாருடா?
எங்க அண்ணனுங்க தான்.
அது தெரிஞ்ச விஷயம் தானே. உங்க அண்ணனை பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டேன் இன்னைக்கு காலையில ஆபீஸ்ல வச்சு.
அவன் கல்லு மாதிரி நிப்பான் நீங்க என்ன பேசினாலும்.
தப்பு பண்ணிட்டேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாருடா.
எங்க பெரியவன் இருந்தானா?
இருந்தாரு இருந்தாரு. அவர் அந்த இடத்துல இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டினாலும் ஒண்ணுதான்.
அவன் எப்பவுமே அப்படித்தான். எவ்வளவு பெரிய கிரிமினல் வேலை பார்த்து வச்சிருக்கான் பாத்தீங்களா ஜவுளி கடை விஷயத்துல.
ம்
சின்னவன் இல்லையா பார்ட்னர்?
ஆமா, அவர் பேங்க்ல இருந்து வந்திருக்கல.
ஷோ முருகா, இந்த லட்சணத்துல அரவிந்தன் வேற காயத்ரிய பொண்ணு கேட்டாரு. அசிங்கமா இருக்கு எனக்கு.
இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும்ல அவனுக்கு.
ஆமா பார்ட்னர், குட்டி பிள்ளைய வந்து கேக்குறாரு எதுக்குடா தள்ளி விட்ட அப்படின்னு.
இவன் சும்மாவே அவனை மதிக்க மாட்டான்.
ஆமா போட வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டான்.
சாதாரணமாவே அரவிந்தனுக்கு என்னை பிடிக்காது, ஏதாவது ஒண்ணு சொல்லி போட்டி போட்டுக்கிட்டே இருப்பான். இப்ப இது வேற.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் பார்ட்னர்?
ம் சரிதான். சரி, இப்ப இந்த பிரச்சனை என்னடா பண்ண போறோம்?
பார்ட்னர், அங்க வீட்டுல வச்சு அவ்வளவு பேசியிருக்கான்னு சொல்றீங்க, இங்கேயும் வந்து இன்னைக்கு ரொம்ப தாறுமாறா பேசிட்டா. ஆனா நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க பாத்தீங்களா, சொன்ன உடனே படக்குன்னு எந்திரிச்சு நின்னுட்டா பாருங்களேன்.
அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல.
பார்ட்னர், அப்படின்னா அவ உங்களை சீரியஸாவே சின்சியரா லவ் பண்றா.
அதுக்கு நான் என்னடா பண்ணணும்? சத்தியமா அவங்க மனசை கவர்ற மாதிரி நான் இது வரைக்கும் எதுவுமே பண்ணுனது இல்லடா. இன்னும் சொல்ல போனா நான் எப்பவுமே சிரிக்கவே மாட்டேன். உங்ககிட்ட தான் இப்ப நான் ரொம்ப சிரிச்சே பேசிட்டு இருக்கேன் தெரியுமா?
அதுலதான் பார்ட்னர் நான் கவுந்துட்டேன். அது மாதிரி அவளும் கவுந்துருப்பாளோ?
மலர், இப்படி எல்லாம் பேசாதீங்கடா.
சரி, உங்களுக்கு அவளை கல்யாணம் பண்ற ஐடியா ஏதோ இருக்கா?
அடே
இருங்க பார்ட்னர், இருங்க இருங்க, கத்தாதீங்க. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ரெண்டு பக்கமும் அனலைஸ் பண்ணணும். கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன சொல்லுங்க, அவளை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற ஐடியா ஏதோ இருக்கா?
ஆ, உங்களை பிடிச்ச அளவுக்கு பிடிக்கலன்னாலும் ஏதோ ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு. கல்யாணம் பண்ணிக்கிட்டா தப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நமக்கு இன்னொரு வீடு இருக்குல்ல, அங்க வேணா அந்த பொண்ணை வச்சு குடும்பம் நடத்தட்டுமா?
ஓய் என்ன?
கோபம் வருதா?
கொலவெறியே வருது.
அப்போ இந்த கேள்வியை நீங்க என்கிட்ட கேட்கும்போது எனக்கும் அப்படித்தானே இருந்திருக்கும்.
அப்படின்னு என்ன பதில் சொல்லியிருக்கணும்?
என்ன சொல்லியிருக்கணும்?
இல்ல, உன்னை தவிர என் மனசுல வேற யாருக்கும் இடம் கிடையாது, என் வாழ்க்கையில இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
அத நான் சொல்லித்தான் தெரிஞ்சுக்கணுமாடி என் மக்கு பொண்டாட்டி.
ஆ, இருந்தாலும் உங்க வாய் வார்த்தையா கேட்கணும்னு நினைச்சது தப்பா?
தப்பு தான். உங்க மனசுலயே ஆழமா பதிஞ்சிருக்கணும் என் புருஷன் அப்படியெல்லாம் கிடையாதுன்னு. அந்த மாதிரி சின்ன சின்ன கேப்ல தான் இப்ப அடுத்தவங்க உள்ள நுழையிறாங்க.
அப்படின்னா மறுபடியும் சாரி என்ன?
ம் சரி சரி, இப்ப சொல்லுங்க என்ன பண்ண போறோம்?
நான் போய் அவகிட்ட பேசி பார்க்கறேன்.
அது வேஸ்ட். அப்பா அம்மா பேசியே கேட்கல, நீங்க பேசினா சுத்தமா கேட்க மாட்டாங்க.
உடம்புப்பட்டவ நான் தானே, எனக்கு சொந்தமானவரைத்தானே அவ ஆசைப்படுறா, அப்ப நான் தான் போய் பேசணும்.
நானும் வரேன்.
எதுக்கு?
ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைன்னா ஆளுக்கு முன்னாடி பாஞ்சுக்கிட்டு போற என் பொண்டாட்டி தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னு நானும் பார்க்கணும்.
அப்பன்னா ஓகே, போலாம்.
எப்போ?
இப்போ இனிமேல் போக முடியாது. இன்னைக்கு நடந்ததை கொஞ்சம் ஆற போடுவோம். அவளும் கொஞ்சம் நிதானத்துக்கு வரட்டும், நாளைக்கு போவோம்.
ம் சரி, அப்படின்னா உங்க சித்தப்பாவுக்கும் சித்திக்கும் ஒரு ஃபோன் பண்ணி பேசிருங்க.
அதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு முக்கியமான வேலை இருக்கு.
அது என்னவோ?
குட்டி பிள்ளை அங்கே கோவத்தில் உட்காந்துருப்பான். அப்பவே பசிக்குது மைனி ஏதாவது குடுன்னு கேட்டு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான் என்கிட்ட. இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு கண்டிப்பாக சாப்பிடாம தான் உட்காந்துருப்பான். அவனை போய் முதல்ல சாப்பிட வச்சுட்டு வரேன்.
லவ் யூடா.
என்னடா கேட்காமலே வருது?
அது அப்படித்தான் வரும்.
ம்.
ஆனா இதை உடனே எங்க ஆத்தாட்ட போய் சொல்லிடாதீங்க. என்ன அவ என்ன பண்ணி வச்சான்னு பாத்தீங்கல்ல? உங்க தங்கச்சி இங்க வந்திருக்கும் போது அவங்க முன்னாடியே சொல்லிட்டா.
ஆமா பார்ட்னர், அதுவும் என் தப்பு தான் பார்த்தீங்களா?
சரி சரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு சாப்பாடு உண்டா?
ஆ இருக்கு, இட்லி சாம்பார் கொத்தமல்லி சட்னி.
சூப்பர்ல. அப்ப நான் கை கால் கழுவிட்டு வரட்டா? எனக்கும் சாப்பாடு தரீங்களா?
ஆ நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்க, அதுக்குள்ள நான் குட்டி பிள்ளையை சாப்பிட வச்சிடுறேன்.
சரிடா சரி.
கையை விடுங்க, ஏதோ நான் என்கிட்ட ஓடி போயிடுற மாதிரி இந்த பக்கம் ஷோல்டரில் கையை போட்டுக்கிட்டீங்க, இந்த பக்கம் என் கையை பிடிச்சி வச்சுக்கிட்டீங்க. நான் என்ன ஓடியா போயிட போறேன்?
ஒரு அரவணைப்பு
ஆ சரி சரி, ஆனால் இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அதானே வேணும்.
ம் போட்டா?
சரிடா, போய் எடுத்து வைங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரி.
இரண்டு வரிகளில் திருக்குறள் இருந்திட காரணம் இருக்கிறதே. கணவன் ஒருவரி மனைவி ஒருவரி அர்த்தம் கிடைக்கிறதே.